Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு ஆக்ட்ரஸ் சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரைக்கு போயிருக்காங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். யார் அந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரைக்கு அடி எடுத்து வச்சுருக்காங்க. யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சீரியல் ஆக்டர் ஆயிஷா தான். ஸோ இவங்களை பற்றி சொல்லணுன்னா, இவங்க வந்து சத்யா சீரியலில் தான் ரொம்ப பாப்புலர் ஆனாங்கன்னே சொல்லலாம். ஸோ அந்த சீரியல் ரொம்ப சூப்பராகவே போயிட்டு இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தெலுங்குல ஊர்வசிவோ ராக்ஷசிவோ அப்படிங்கிற சீரியலும் ஆக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ இப்போ ரீசெண்டாக கூட உப்பு புளிக்காரம் சீரீஸ்லேயும் ஆக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒரு ஷோவை ஆங்கரும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க வந்து நிறைய ஒர்க்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னே சொல்லலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒரு மூவியில் கமிட் ஆயிருக்காங்க. அதுவும் பெரிய ஆக்ட்ரஸோட கமிட் ஆயிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனியை நடிக்கிற போகிற மூவி தான் லாயர் அப்படிங்கிற மூவி டைட்டில் நேம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மெயின் லீடாக பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அவங்க சோஷியல் மீடியாவிலும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க கூட இருக்க மாதிரி வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்க பார்த்திங்கன்னா ஆயிஷா வந்து அவர் கூட சேர்ந்து ஆக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இது ரொம்ப ஹாப்பியான நியூஸும் கூட. ஸோ யாரெல்லாம் ஹாப்பியாக இருக்குங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவங்க ரொம்ப ஹாப்பியாகவே அவங்க சோஷியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே அவங்க சார்பாக விஷஸை கன்வே பண்ணுறாங்க. நம்ம சார்பாகவும் விஷஸை கன்வே பண்ணிடலாம். ஸோ யாரெல்லாம் ஹாப்பியாக இருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.